ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசின் சீர்திருத்த நடவடிக்கைகளில் ஒன்றான சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தத்தின் பலன்கள் குறித்து பட்டய கணக்காளர் புவனேஸ்வரி பங்கேற்ற நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகத்தை கேட்கலாம்.
சென்ற ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் வந்து நம்ம தன்னிறைவு தான் அடைஞ்சிருக்கோம், கூடுதலாக வந்து உற்பத்தி வந்து பண்ணியிருக்கோம். இப்போ இது போன்ற சீர்திருத்தங்கள் வரக்கூடிய ஆண்டுலேயும் வந்து விவசாயத்தில் வேளாண் உற்பத்தியில் வந்து நம்ம தன்னிறைவு அடைகிறதுக்கு நமக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மேஜராக நம்ம பார்த்த விஷயம் இந்த வரி சீர்திருத்தங்களுடைய நன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது நாம நம்ம சுற்றி நடந்த விஷயங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இருசக்கர வாகனங்கள் வாங்கினாங்க, கார் வாங்கினாங்க. நம்மளே வந்து பார்த்துருப்போம், என்ன இவங்க புதுசாக கார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு. எல்லாத்தையுமே வந்து ஊக்கம் அளிச்சது இந்த வரி சீர்திருத்தங்கள் அப்படின்னு சொல்லலாமா மேம்? ஏன்னா தீபாவளியை ஒட்டி இந்த சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டது. அடுத்து இப்போ பொங்கல் பண்டிகை முடிஞ்சு நம்ம இருக்கோம். இந்த ரெண்டு பண்டிகைக்கும் இடைப்பட்ட காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு நல்ல சூழல் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லலாமா மேம்?
கண்டிப்பா. ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம் என்னன்னா, இந்த கார், டூ வீலர் மாதிரியான பொருட்களுக்கு வந்து வரியை குறைச்சது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஆல்ரெடி வந்து 28%ல இருந்தது. இப்போ இன்னைக்கு வந்து இதை 18%ஆ மாத்திருக்காங்க. அப்போ இந்த கார் வாங்குறது அப்படின்றது வந்து ஒரு நடுத்தர மக்களுக்கு வந்து ஒரு பெரிய கனவாவே இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு காரினுடைய விலை நீங்க 5 lakhs அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த 10% வரி குறையறதுனால உங்களால வந்து ஒரு 50,000 ரூபாய் வந்து மிச்சப்படுத்த முடியும். அப்ப எனக்கு எட்டாத ஒரு விஷயம் இன்னைக்கு இந்த வரி குறைப்புனால என்னால ஈஸியா வாங்க முடியும் அப்படிங்கிற நிலைக்கு வந்து மக்கள் இன்னைக்கு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ரிஃபார்ம் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் வெளியில வந்துட்டு இருக்கும் போதே கார் வாங்கலாம் அப்படின்ற முடிவுல இருந்தவங்க எல்லாம் இந்த முடிவை வந்து கொஞ்சம் தள்ளி போட்டாங்க. ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு விலையெல்லாம் குறைஞ்ச பிறகு நம்ம வாங்கலாம் அப்படிங்கிறது. இந்த கடந்த ஒரு 3-4 மாதங்களா நம்ம பாக்குறது வந்து இந்த car sale, two wheeler sales எல்லாமே வந்து அதிக அளவுல நடந்திருக்கு அப்படின்னு நம்ம வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட்ல வந்து நம்ம பார்க்கலாம்.
நிச்சயமா. அதே மாதிரி வந்து இருசக்கர வாகனங்கள் டூ வீலர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியான பைக்கெல்லாம் முன்னாடி வாங்க முடியாத ஒரு சூழல் கூட இருந்துச்சு. இப்போ அது கூட வந்து சாத்தியப்பட்டிருக்குன்னு சொல்லலாமா மேம்?
கண்டிப்பா. ஏன்னா இந்த டூ வீலர், சைக்கிள் இதெல்லாம் வந்து கிராமப்புறத்துல இருக்கிறவங்களுடைய மிக முக்கியமான ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் மோட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம நகரங்கள்ல இருக்கோம், நமக்கு பஸ், ட்ரெயின், ஆட்டோன்னு எல்லா வசதியும் இருக்கு. கிராமப்புறத்துல இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய சொந்த வண்டி டூ வீலரோ இல்ல சைக்கிளோ தான் அவங்களால வந்து யூஸ் பண்ண முடியும். அப்ப இதனுடைய ரேட் வந்து கிட்டத்தட்ட 28ல இருந்து 18% கொண்டு வந்ததுனால அவங்களால இதை வாங்க முடியும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து அவங்க ஃபர்தரா வந்து போக முடியும். அடுத்த கட்ட வளர்ச்சியை வந்து அவங்க இதுல வந்து பார்க்கலாம்.
நிச்சயமா. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்கள் அதனுடைய விற்பனையும் கூட அதிகரிச்சிருக்கிறதா வந்து ஒரு புள்ளி விவரம் வந்து தெரிவிக்குது. எந்த மாதிரி பொருட்கள் அப்படின்னா டிவி, ஃப்ரிட்ஜு, அதுக்கப்புறமா வந்து பாத்திரம் கழுவக்கூடிய அந்த எந்திரம், இந்த டிஷ் வாஷர், அந்த மாதிரி விஷயங்களுடைய விற்பனை கூட அதிகரிச்சிருக்கு. ஏன்னா முன்னாடிலாம் டிஷ் வாஷர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வச்சிருக்க மாட்டாங்க மேம். இன்னைக்கு வந்து சாமானியப்பட்ட மக்கள் கூட வந்து அதை வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நீங்க எப்படி பார்க்குறீங்க மேம்?
அதாவது டிவி இல்லாத வீடே வந்து இன்னைக்கு கிடையாது. எல்லாருக்கும் டிவி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப அத்தியாவசிய ஒரு பொருள் ஆயிருச்சு. அதே மாதிரி மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின் இது எல்லாமே வந்து ஒருத்தருக்கு ரொம்ப தேவையான, அதுவும் நகரங்கள்ல ரெண்டு பேருமே வேலைக்கு போகக்கூடிய காலகட்டத்தில் வந்து இதெல்லாம் ரொம்ப அவசியமான ஒரு பொருள். இதனுடைய வரி எல்லாமே வந்து 28ல இருந்தது இன்னைக்கு வந்து 18ஆ மாறி இருக்கு. இதுல வந்து ஈவன் ஏர் கண்டிஷனர் கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அப்ப இதனுடைய வரி எல்லாம் குறையும் போது இதை வாங்குறதுக்கு வந்து மக்கள் இப்போ தயாரா இருக்காங்க, வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
நிச்சயமா மேம். இப்போ ஜவுளித்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த GST சீர்திருத்தம் எந்த அளவுக்கு வந்து ஊக்கம் அளிச்சிருக்கு மேம்? ஏன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெரைட்டிஸ் வந்து நம்மளால வாங்க முடியுமா அப்படின்னு வந்து நடுத்தர மக்கள் கூட யோசிச்சிருப்பாங்க. இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து நல்ல துணி ரகங்கள் வந்து போடக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. நீங்க எப்படி பார்க்குறீங்க மேம், இந்த GST வந்து எந்த அளவுக்கு ஊக்கம் அளிச்சிருக்கு?
ஜவுளித்துறையில் வந்து நம்ம இந்த மேன்மேடு ஃபைபர்ஸ், மேன்மேட் ஃபேப்ரிக்ஸ்னு சொல்லுவோம், மேன்மேடு யான்ஸ், இது எல்லாமே வந்து 18ல இருந்து இன்னைக்கு வந்து 5% குறைஞ்சிருக்கு. 12ல இருந்த இந்த யான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 5% ரேட்டுக்கு வந்து மாறி இருக்கு. ஸோ நம்ம ஒரு பிரத்யேக ஆடை, ஒரு ரெடிமேடு கார்மெண்ட் ஒன்று தயாரிக்கிறோம், அதனுடைய விலை வந்து 2500க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதனுடைய GST rate வந்து 5% மட்டும்தான். இது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அந்த ட்ரெஸ்ஸினுடைய ப்ரைஸும் வந்து இந்த இடத்துல வந்து கம்மியாகுது. ஸோ இதை வாங்குறதுக்கு மக்கள் வந்து ரொம்ப ஆர்வம் காமிக்கிறாங்க. இந்த திவாலி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சேல்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அதிக அளவில் நடந்தது நம்மளால பார்க்க முடியும்.
நிச்சயமா மேம். இப்போ ஜவுளித்துறையில வந்து இந்த அளவுக்கு வந்து வரி குறைப்பு நடந்திருக்கு அப்படின்னும் போது அந்த உற்பத்தியாளர்களுக்கும் அதனுடைய பலன் அப்படின்றது நிச்சயமா இருக்கும் இல்லையா மேம்?
கண்டிப்பா. ஏன்னா வந்து அந்த ரா மெட்டீரியலை வாங்குறாங்க. ஏன்னா ஒரு ஆடையை தயாரிக்கிறதுக்கான எல்லா ரா மெட்டீரியலுடைய பிரைஸுமே இந்த இடத்துல இந்த வரி குறைக்கிறதுனால குறைஞ்சிருக்கு. அப்ப அவங்களால இன்னும் அதிக அளவுல வந்து ரா மெட்டீரியலை வாங்கி உற்பத்தியும் அதிக அளவுல பண்ண முடியும்.
அப்படி உற்பத்தி அதிக அளவில் பண்ணும்போது அந்த ஏற்றுமதி அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து அதிகமாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லையா மேம்? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏற்றுமதி வந்து அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா முன்னாடி வந்து இந்த GSTல வந்து ரீஃபண்ட் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்து இருக்கு. இப்போ ரீஃபண்ட் ப்ராசஸ் அப்படிங்கிறது வந்து இந்த ரிஃபார்ம்ல வந்து இன்னும் ரொம்ப சுலபமாக்கியிருக்காங்க, ரொம்ப சிம்பிளிஃபைடா மாத்திருக்காங்க. ரீஃபண்ட்ல வந்து ஒரு 1000 ருபீஸ்க்கு கீழே இருந்தா நீங்க ரீஃபண்ட் வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில கண்டிஷன்ஸ்லாம் முன்னாடி இருந்தது. இப்போ இந்த கண்டிஷனை வந்து கண்டிப்பா ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு இ-காமர்ஸ் ஆப்ரேட்டரோ இல்ல ஒரு போஸ்டல் கொரியர் சர்வீஸ் பண்றவரோ வந்து ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அவருடைய கட்டண GST வந்து அவரால் ஈஸியா ரீஃபண்ட் வாங்கிக்க முடியும். ஸோ இது ஸ்மால் லெவல்ல ஆப்ரேட் பண்ணவங்களுக்கும் இந்த GST refund அப்படிங்கிறது வந்து ஒரு பாசிபிளான விஷயம் தான் அப்படிங்கிறது இந்த ரிஃபார்ம்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க.
நீங்கள் முன்பே குறிப்பிட்டீங்க, சிறு குறு தொழில் புரியறவங்களுக்கும் வந்து இந்த GST வரி சீர்திருத்தம் ரொம்ப உதவிகரமாக இருந்ததுன்னு. நிறைய அந்த சிறு குறு தொழில் நிறுவனங்களை உருவாக்கவும் இது உதவிகரமாக இருக்குன்னு சொல்லலாமா மேம்?
கண்டிப்பா. நம்ம வந்து அந்த ஸ்டார்ட் அப் அப்படிங்கிறதோட நம்ம லிங்க் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு வரி குறைக்கிறதுனால நிறைய யங்ஸ்டர்ஸ் மத்தியில வந்து இது ஒரு மோட்டிவேஷனல் ஃபேக்டரா வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இது நம்ம அடுத்து என்ன பண்ணலாம், என்ன ஆரம்பிக்கலாம், அது மாதிரி வீட்டில இருந்து செய்யக்கூடிய நிறைய சிறு தொழில், ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வரி குறைப்பு இருக்கிறதுனால இதெல்லாம் இன்னும் அதிக அளவில் நம்மளால உற்பத்தியை அடுத்த சில வருடங்கள்ல காண முடியும்.
நிச்சயமா மேம்.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான பொருட்கள் மீதான GST வரி வந்து ரொம்ப குறைக்கப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். இது எந்த அளவுக்கு மக்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தது மேம்?
இந்த கட்டுமானத்துறையில் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து கிட்டத்தட்ட மொத்த செலவில் வந்து 20% மட்டுமே வந்து சிமெண்ட்டுக்கான செலவு. அந்த சிமெண்ட்னுடைய ரேட் வந்து 28%லேருந்து 18 வந்து இன்னைக்கு குறைச்சிருக்காங்க. அப்போ அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல எல்லாருக்குமே குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த மார்பிள், கிரானைட்ஸ் இதெல்லாம் 12%ல இருந்தது இன்னைக்கு 5%க்கு மாறி இருக்கு. அந்த பிரிக்ஸை வந்து கட் பண்றதுக்கு நம்ம ஜாப் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை வந்து என்கேஜ் பண்ணும்போது அந்த சர்வீஸுமே கூட 12லேருந்து 5% குறைச்சிருக்காங்க. இப்போ அந்த பிரிக்கோட காஸ்ட்டுமே இந்த இடத்துல நிறைய குறையுது. ஸோ ஆக மொத்தம் டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா கட்டுமான பொருட்கள், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு பில்டிங்கை கட்டுறதுக்கு தேவையான காஸ்ட் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து நிறைய குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த இரும்பு கம்பி அந்த மாதிரி விஷயங்களுக்கும் கூட வரி குறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்கல்ல மேம், இந்த கட்டுமான பொருட்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செலவு வந்து இந்த ஜல்லி கற்கள், அதுக்கப்புறம் இந்த இரும்பு கம்பி இதெல்லாம் தான் இழுக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. இதனால வந்து பெருமளவு வந்து அதுக்கான விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், அதாவது நம்ம யூஸ் பண்ணுற மூலப்பொருட்களினுடைய காஸ்ட் குறைஞ்சிச்சு அப்படின்னா நம்ம அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ஜஸ் நம்ம கிளைண்ட் கிட்டேயோ கஸ்டமர் கிட்டேயோ வாங்குற அந்த காஸ்ட்டுமே வந்து இந்த இடத்துல கண்டிப்பாக குறையும்.
இது வந்து நடுத்தர மக்கள் வந்து அவங்களுடைய வீட்டு கனவை வந்து நனவாக்குறதுக்கு உதவி இருக்குன்னு சொல்லலாமா மேம்? இப்போ வந்து ஒரு வீடு கட்டுறாங்க இல்லை ஒரு வீடு வாங்க போறாங்க அப்படின்னா இதுல வந்து பெருமளவு குறைஞ்சிருக்கு அப்படின்னும் போது அவங்க ஒரு எண்ணத்துல இருந்தா கூட அதை செயல்படுத்திக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. நிறைய வீடு கூட இப்போ வந்து புக்கான விஷயங்களை வந்து நம்ம பார்த்துருக்குறோம். நிறைய பேர் வந்து வீடு வாங்கின விஷயங்கள் கூட பார்த்துருக்குறோம். இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க மேம்?
கண்டிப்பா. ஏன்னா வந்து வீடு வாங்குறது அப்படிங்கிறது எல்லாருடைய ஒரு கனவு. இப்போ வந்து இந்த ரிஃபார்முக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 5000 இருந்துச்சு அப்படின்னா இந்த ரிஃபார்முக்கு அப்புறம் அந்த காஸ்ட் எல்லாம் குறையறதுனால ஒரு 4000 ஒரு 3500 வரும்பொழுது இந்த மொத்த காஸ்ட்டுமே இந்த இடத்துல குறையுது. அப்போ என்னால் இதுக்கு முன்னாடி அஃபோர்ட் பண்ண முடியல, பட் இப்போ இனிமே என்னால் இதை வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி எனக்கு இருக்கு அப்படின்னா மக்களாலையும் இதை ஈஸியாக வந்து வாங்கி பயன்பெற முடியும்.
நிச்சயமா மேம். இப்போ இந்த GST வரி சீர்திருத்தம் மக்களுக்கு வந்து தரமான பொருட்களை குறைந்த விலையில கொடுத்தது அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்தை வந்து பார்க்கிறோம். பொருட்களுடைய விற்பனையை வந்து அதிகரித்தது அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்கிறோம். இப்படி இருக்கும்போது இது ஒரு சேமிப்பு அப்படிங்கிற விஷயத்தை, ஏன்னா எத்தனை பொருட்களுக்கான வரி வந்து குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். நீங்க வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து சொன்னீங்க, மளிகை பொருட்களுக்கான விலை வந்து குறையும் போது ஒரு மாச பட்ஜெட்ல நான் அதற்கான ஒதுக்கீடு எவ்வளவு பண்ணணும், அதை விட கம்மியான காசை நான் ஒதுக்கியிருக்கேன் கடந்த 4 மாதங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எல்லா பெண்களும் உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. இதே மாதிரி நிறைய பொருட்கள்ல இருந்து நமக்கு ஒரு சேமிப்பு அப்படின்ற ஒரு அமௌண்ட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கும். அதனால மக்கள் கிட்ட அந்த சேமிப்பு பழக்கம் அப்படின்றது அதிகரிச்சிருக்குன்னு சொல்லலாமா மேம் இந்த கடந்த 4 மாதங்கள்ல?
கண்டிப்பா. அதாவது ரூ. 2000 செலவாக வேண்டிய இடத்துல இன்னைக்கு வந்து எனக்கு 1500 தான் செலவாயிருக்கு அப்படின்னா, அந்த மிச்சம் இருக்க ரூ. 500 அடுத்து நான் வந்து எந்த வகையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் யோசிப்பேன். இது வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு தொழில் செய்யறவங்களா இருக்கட்டும், இந்த ஃபர்தர் இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலே அந்த தொழிலுக்கான அடுத்த டெவலப்மெண்ட் ஸ்டேஜ் தான் அவங்க நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப இந்த சேவ் ஆகிற அமௌண்ட் எல்லாமே ஃபர்தரா அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அதுல இருந்து கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் இது அவங்களுக்கு ஒரு அடிஷ்னல் இன்கமா இருக்கும். காஸ்ட் அதிகமாக இருக்கும்போது என்னுடைய மொத்த செலவுமே வந்து அந்த ப்ராடக்ட்ல வந்து லாக் ஆயிருக்கும். இப்போ அந்த காஸ்ட் கம்மியாகும் போது அந்த மிச்சப்படுத்தின அந்த ரூபாயை வந்து நான் ஃபர்தரா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்னும் சில அடிஷ்னல் வருவாய் என்னால் ஈட்ட முடியும்.
நிச்சயமா. இப்போ இந்த வரி சீர்திருத்தம் எந்தெந்த பொருட்களுக்கு எப்படியெல்லாம் கிடைச்சது அப்படின்றத ரொம்ப விளக்கமா வந்து நீங்க சொன்னீங்க, நம்ம பார்த்துட்டே வந்தோம். இதுல இருந்து ஒரு விஷயத்தை நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியுது. என்ன அப்படின்னா, நம்ம மருத்துவ செலவுக்கான வரி வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னும் போது, அதாவது சுகாதார காப்பீடு அப்படின்னு சொல்றோம், அதுக்கப்புறம் மருந்து பொருட்களுக்கான வரி குறைப்பு சொல்றோம். குறைஞ்சிருக்கும் போது நம்மளுடைய ஆரோக்கியம் உறுதிப்படுத்தப்படுது. நம்மளுடைய அன்றாட தேவை பொருட்களுடைய விலை வந்து குறைஞ்சிருக்கும் போது நல்ல தரமான பொருட்களை நம்மளால வந்து உட்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்படுது. அதே மாதிரி வேளாண்மை துறையில வந்து வரி குறைப்பு செய்யப்பட்டிருக்கும் போது நல்ல தரமான உணவுப் பொருட்கள் உற்பத்தின்றதும் உறுதி செய்யப்படுது. இதே மாதிரி கல்வித்துறை, ஒவ்வொரு துறையும் வந்து பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு வாகனம் வாங்கக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் போது மக்களுடைய வாழ்க்கை தரம் கொஞ்சம் முன்னேறி இருக்குன்னு சொல்லலாமா மேம்?
கண்டிப்பா முன்னேறி இருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி என்னால் எனக்கு கனவா இருந்த ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு வந்து நனவாயிருக்கு. அது கார் ஆகட்டும், இல்லை டூ வீலர் ஆகட்டும். இதுக்கு முன்னாடி வந்து சில ஹெல்த்தியான ஐட்டங்கள், மக்கள் நலனுக்கான சில பொருட்களை என்னால் வாங்கி சாப்பிட முடியாத இருந்தவங்கலாம் இன்னைக்கு அவங்களால ஈஸியாக அதை வாங்கி உட்கொள்ளக்கூடிய நிலையில இருக்காங்க. மருத்துவ காப்பீடு எந்த அளவுக்கு ஒருத்தருக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறத நம்ம முன்னாடி பேசணும். அதே மாதிரி இப்போ ஏழை மக்கள் எல்லாருமே வந்து மருத்துவ காப்பீடு எடுக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு இருக்காங்க. அப்ப இந்த ரிஃபார்ம் அப்படிங்கிறது அடுத்த கட்ட டெவலப்மெண்ட் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்கு நம்ம நாட்டு மக்களுக்கு.
நிச்சயமா. நீங்க வந்து முன்பே வந்து குறிப்பிட்டீங்க மேம், ஸ்டார்ட் அப்ஸ் பத்தியும் நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க. இந்த GST reforms வந்து ஸ்டார்ட் அப்ஸ்க்கு எந்த அளவுக்கு உறுதுணையா இருந்தது மேம்?
இந்த GST ரிஃபார்மில் வந்து நிறைய வரி விகிதத்தை குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால இந்த ப்ராடக்டை வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய நிறைய இண்டஸ்ட்ரீஸை வந்து நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். இந்த இண்டஸ்ட்ரீஸ் வரணும் அப்படின்னா அந்த இண்டஸ்ட்ரிக்கான ஐடியா, ஒரு இன்னோவேட்டிவ் ஐடியா வந்து ஒரு ஒரு யங்ஸ்டர் மனசுலையும் வந்து இருந்துச்சு அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அதை வந்து ஒரு தொழிலாக வந்து கன்வெர்ட் பண்ணுவாங்க. ஒரு பிஸ்னஸாக ஒரு இண்டஸ்ட்ரியாக மாற்றும் போது இதனுடைய உற்பத்தி நமக்கு அதிகமாகி இதனுடைய நலன் வந்து மக்களுக்கு போய் சேரும்.
நிச்சயமா மேம். அதாவது நம்ம நாட்டில் வந்து நம்ம எல்லாருடைய எண்ணமும் ஒன்று தான். என்னன்னா நம்ம சுயசார்பாக இருக்கணும் அப்படின்றது. நம்மளுடைய அரசினுடைய இலக்கும் அதுதான், சுயசார்பு இந்தியா அப்படின்றது தான் நம்மளுடைய இலக்கு. அப்படி இருக்கும்போது சுயசார்பு இந்தியா அப்படின்ற நம்மளுடைய இலக்கிற்கு இந்த GST வரி சீர்திருத்தங்கள் வலு சேர்த்திருக்குன்னு சொல்லலாமா மேம்?
நிச்சயமாக. ஏன்னா நம்ம ஆத்ம நிர்பர் பாரத் அப்படிங்கிறதுல வந்து நம்ம make in India, make for India அப்படிங்கிற அந்த கான்செப்டை வந்து நம்ம நோக்கி போயிட்டு இருக்கோம். இதில் வந்து நம்ம நாட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வந்து நம்ம நாட்டிலேயே உற்பத்தி செய்யக்கூடிய நிலையில நம்ம இன்னைக்கு இருக்கோம். அப்போ அந்த டொமஸ்டிக் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும்போது நம்ம நாடு வந்து சுயசார்பு இந்தியா அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்லலாம்.
நிச்சயமா. இப்போ வந்து சுயசார்பா நம்ம எல்லா பொருட்களும் தயாரிக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம வந்து வெளியில இருந்து எந்த பொருளையும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தேவை அப்படின்றது இருக்காது. அப்படின்னா அப்ப மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அந்த இலக்குகளை எளிதா அடையக்கூடிய வகையில இந்த வரி சீர்திருத்தங்கள் இருக்குன்னு சொல்லலாமா மேம்?
நிச்சயமாக. ஏன்னா வரியை குறைக்கும் போது நம்மளால அந்த ப்ராடக்ட்டை இங்கேயே வந்து உற்பத்தி பண்ண முடியும், விற்க முடியும். இங்கே பண்ண முடியாத ஒரு விஷயத்தை தான் நம்ம இதுக்கு முன்னாடி வெளியில இருந்து நம்ம வந்து இறக்குமதி பண்ணிட்டு இருந்தோம். இங்கேயே பண்ண முடியும் அப்படின்னா அது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயமா இப்போ வந்து மாறிடுது.
நிச்சயமா நிறைய புதுமை கண்டுபிடிப்பாளர்கள் நம்ம நாட்டில் இருக்காங்க. அதுவும் இல்லாம உள்கட்டமைப்பு வசதிகள் வந்து இங்க இருக்கு. நிறைய புத்தொழில் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டிருக்கு. இன்னும் கேட்டா வந்து பாத்தீங்கன்னா மேக் இன் இந்தியா அப்படின்ற உற்பத்திக்கான இந்தியா இயக்கமும் ரொம்ப வலுவா இருக்கு. இவ்வளவும் இருக்கும்போது அந்த சுயசார்பு இந்தியா, வளர்ச்சி அடைந்த இந்தியா அப்படின்ற இலக்குகளை அடையிறது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதற்கு இந்த வரி சீரமைப்பு ரொம்ப உதவிகரமா இருந்தது அப்படின்னு சொல்லலாமா மேம்?
கண்டிப்பா சொல்லலாம். ஒரு பொருளை உற்பத்தி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்து நம்ம நாட்டிலேயே கிடைக்கும் பொழுது நம்ம நாடு வந்து கண்டிப்பா சுயசார்பு இந்தியா தான். வெளியில யாருக்கிட்டையும் டிபெண்டா இருக்க வேண்டிய அவசியம் நம்ம கிட்ட கிடையாது.
இன்னொன்று, நம்ம நாட்டில் வந்து உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது நம்மளுடைய அந்த மதிப்பு மரியாதையும் உயருதுன்னு கூட சொல்லலாம் இல்லையா மேம்? நிறைய பொருட்களை நம்ம நாட்டில் நம்மளே உற்பத்தி பண்ணி நம்மளே வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது நிறைய மதிப்பு மரியாதை, அப்போது அதற்கு வந்து இந்த சீர்திருத்தம் வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா மேம்?
நிச்சயமாக. அதாவது நம்ம நாட்டிலேயே தயார் பண்ண ஒரு விஷயத்தை நம்ம யூஸ் பண்ணும்போது அது ரொம்ப பெருமையா ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அந்நிய நாட்டு பொருட்களை வந்து உபயோகப்படுத்தாம இங்கேயே அது கிடைக்குது அப்படின்னும் போது அந்த அளவுக்கு ரிசோர்சஸ் வந்து நம்ம நாட்டிலேயும் இருக்கு அப்படிங்கிறதான் இதுல வந்து கண்கூடா நம்மளால பார்க்க முடியும்.
நிச்சயமா. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் வந்து வளர்ச்சியடைந்த பொருளாதார நாடுகளில் வந்து நம்ம வந்து 4வது இடத்துல இருக்கோம். அடுத்து 3வது இடம் அப்படின்றது தான் நம்மளுடைய இலக்கா இருக்கு. இப்போ இந்த மாதிரி வரி சீர்திருத்தங்கள் எந்த அளவுக்கு அதற்கு உதவிகரமா இருக்கும்? ஒரு ஆடிட்டரா உங்களுடைய பார்வை என்ன மேம்?
இன்னைக்கு வந்து நம்மளால நிறைய பொருட்களை இங்கேயே நம்மளால உற்பத்தி பண்ண முடியும் அப்படின்னா நம்மளுடைய பையிங் கெப்பாசிட்டியும் வந்து இந்த இடத்துல அதிகமாகும். அப்போ நம்ம நாட்டில் வந்து கன்சம்ஷன் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆன பிறகு இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம வெளி சந்தையில், உலக அளவில் சந்தையில் கூட நம்மளால மார்க்கெட் பண்ண முடியும். அப்போ அந்த வகையில் வந்து நமக்கு இன்னும் பொருளாதார வளர்ச்சி வந்து கண்டிப்பாக இந்தியாவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா மேம். இந்த GST வரி சீர்திருத்தங்கள் எந்த அளவுக்கு வந்து நாட்டு மக்களுக்கும் நாட்டிற்கும் பலனளிச்சது, கடந்த 4 மாதங்கள்ல இது ஏற்படுத்திய நன்மைகள் என்ன அப்படின்றத பத்தி நிறைய விளக்கமா சொன்னீங்க. மிக்க நன்றி மேம்.
நன்றி.